அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலியில கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி கவின்குமார் அப்படிங்கிற இளைஞர் ஆணவ படுகொலை செய்யப்படுறாரு. அவர் ஆணவ படுகொலை செய்த சுர்ஜித்தினுடைய சகோதரி இந்த கவினை காதலிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லி காவல்துறை வாக்குமூலம் கொடுத்துட்டாங்கன்னு அந்த பெண்ணினுடைய தனிப்பட்ட புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு, அவருடைய தொலைபேசி உரையாடல்கள் சமூக வலைதளங்களில் பதிவு செய்யப்பட்டு, அந்த பெண்ணினுடைய குணாதிசயம் குறித்து, கேரக்டர் குறித்து ஒட்டுமொத்தமான மீடியாவும் சோசியல் மீடியாவும் கேள்வி எழுப்பி கொண்டது. இந்த சூழ்நிலையில அந்த பெண் சுபாஷினி இப்பொழுது தன்னிலை விளக்கம் கொடுத்து ஒரு காணொலி வெளியிட்டிருக்காங்க. அந்த காணொலியில கவினுக்கும் அவங்களுக்குமான உறவு என்ன, எப்படி இந்த கொலை நிகழ்ந்தது, இதுல அவங்க அப்பா அம்மாவுக்கு தொடர்பு இருக்கா இல்லையான்னு சொல்லி பல கேள்விகளுக்கு விடையளிச்சிருக்காங்க. உண்மையிலேயே இந்த கவின்குமார் கொலை வழக்கில் அந்த பெற்றோர்களான எஸ்ஐ தம்பதிகளுக்கு தொடர்பு இருக்கா இல்லையா, இந்த கொலை எப்படி நிகழ்ந்தது, கவினுக்கும் சுபாஷினிக்குமான தொடர்பு என்ன, அவங்க ரெண்டுக்குமான உறவு என்ன அப்படிங்கிறதா இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டையும் உலுக்கி போட்ட ஒரு கொலை கவின்குமாருடைய ஆணவ படுகொலை. கவின்குமார்ங்கிற இளைஞன் குறித்து தனிப்பட்ட முறையில் நம்ம விசாரிக்கும் பொழுது உண்மையிலே யாராவது ஒருத்தர் கூட அவன் தப்பான பையங்க, அந்த பையன் சேட்டை பிடிச்ச பையங்க, அந்த பையன் வந்து இந்த மாதிரி பையங்கன்னு யாருமே சொல்லலை. அந்த ஊரை சார்ந்தவராக இருக்கட்டும், அவன் படித்த பள்ளிக்கூடத்தில் இருக்கட்டும், அவன் கூட படித்த நண்பர்கள் நிறைய இன்ஸ்டாகிராமில் எனக்கு செய்திகள் அனுப்பிச்சிருந்தாங்க. எல்லாருமே ரொம்ப நல்ல பையனை, ரொம்ப படிக்கக்கூடிய பையனை, வேலை செய்கிற இடத்துலையும் நல்லா வேலை செய்யக்கூடிய பையன் அப்படின்னு பேர் எடுத்த பையன். அந்த பையன் மேலே எந்த சின்ன குறைய கூட சொல்ல முடியாது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு பையன் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கும்போது எல்லோருக்குமே ஒரு பெரிய வலி இருக்குது. அந்த குடும்பத்தாருக்கு மிகப்பெரிய வலி இருக்கிறது. அந்த குடும்பத்தாருக்கு எவ்வளவு வலி இருக்குமோ, கவினுடைய தந்தைக்கும் தாய்க்கும் ஒரு உறவுகளுக்கும் எவ்வளவு பெரிய வலி இருக்குமோ, அதுக்கு இணையான வலி அவனோடு வாழ்க்கையை நம்ம வாழ போறோம்னு நினைத்துக்கிட்டு இருந்த அந்த பெண்ணுக்கும் இருந்திருக்கும்ல. கவினுடைய தாய்க்கும் தந்தைக்கும் இருக்கிற அதே வலி கவினோடு இன்னொரு நாற்பது ஐம்பது ஆண்டுகள் நம்ம வாழ போறோம், காதலித்து திருமணம் செய்து பெற்றோர் சம்மதத்தோட சம்மதம் இல்லாமலும் எப்படியோ நம்ம வாழ போறோம்னு நினைச்சுக்கிட்டு இருந்த அந்த பெண்ணுக்கு இருந்திருக்கும். ஆனா அந்த பெண்ணை பத்தி எந்த கவலையும் படாம அந்த பெண் கவினை காதலிக்கலன்னு சொல்லிட்டா அப்படின்னு ஒரு ஊடகத்துல ஒரு செய்தி வருது. அதை வச்சுக்கிட்டு கடந்த மூன்று நாட்களாக ஒரு அந்த அவ காதலிச்சா அப்படின்னு நிறுவுவதற்காக அவ காதலிக்கலன்னு சொல்லிட்டான்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்துருச்சு. அவ காவல் நிலையத்தில் சொல்லிட்டா, அப்ப காதலிக்கலன்னு சொல்லிட்டா அது ஆணவ படுகொலை வராது. காதலிச்சாதான் அது ஆணவ படுகொலை. காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு அது ஆணவ படுகொலை வராது. அவள் வந்து எங்கள் தங்க அக்காவை மிரட்டினா, இல்லை எங்கள் அக்காவை டார்ச்சர் பண்ணா, டார்ச்சர் அடிப்படையில் நான் வந்து கொன்னேங்கிற மாதிரி அது ஒரு கொலை வழக்கா மட்டும் தான் இருக்கும். அப்போ ஆணவ படுகொலையே வராது. அப்போ ஆணவ படுகொலையா வரணும் அப்படின்னா அவ அவ வந்து காதலிச்சது உறுதியாகணும். அப்போ அது காதலிச்சது உறுதியாகணும் அப்படிங்கிறதுக்காக யார் யாரோ, இது வந்து கவினுடைய அப்பாவோ அம்மாவோ அவங்க உறவினர்களோ இல்லை, யார் யாரோ அந்த பெண்ணுடைய புகைப்படத்தை சமூக வலைதளங்களில் எல்லாரும் பரப்பி, பார்த்தீங்களா இப்படி பழகிட்டு இப்ப ஏமாத்திட்டா, இப்படி பழகிட்டு இவ துரோகம் பண்ணிட்டா, இவ இப்படித்தான், இவ சமூகமே இப்படித்தான், இவ சார்ந்திருக்க ஆட்களே இப்படித்தான், ஒட்டுமொத்தமா ஒரு கேரக்டர் அசாசினேஷன் கடந்த ரெண்டு நாட்களாக சமூக வலைதளங்களில் தொடர்ச்சியாக நடந்து கொண்டது. நான் கூட காலையில் சமூக பதிவு பண்ணியிருந்தேன். அந்த பெண் யார்கிட்ட வாக்குமூலம் கொடுத்தா? காவல்துறைக்கிட்டயா, பத்திரிகையாளர்கிட்டயா, நீதிமன்றத்திலையா, இல்லை ஊடகத்துக்கா? யார்கிட்ட கொடுத்தா? யார்ட்டையும் கொடுக்கல. கொடுத்ததாக ஒரு செய்தி வந்திருக்கு. அந்த செய்தி யார் வெளியிட்டா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பெண் இன்றைக்கு ஒரு காணொலி வெளியிட்டிருக்கா. அந்த பெண்ணுடைய முகத்தில் இருக்கிற சோகம், ஒரு வேதனையோடு அந்த காணொலி வெளியிடுறா. அதில் சொல்றா, நானும் கவினும் ரொம்ப நெருக்கமாக காதலித்து கொண்டிருந்தோம், ரெண்டு பேருமே வந்து ட்ரூவாக லவ் பண்ணோம், எங்கள் காதல் வந்து ஒரு உண்மையான காதல் தான். இந்த காதலை வந்து பெற்றோர்கிட்ட சொல்லி அப்பா அம்மாட்ட சொல்லி சம்மந்தம் வாங்குறது நான் சொல்லும்போது கவின் தான் கொஞ்சம் டைம் கேட்டான். ஏன்னா நான் செட்டில் ஆக வேண்டிய ஒரு ஆறு மாதம் டைம் கேட்டான். சரி ஆறு மாதம் கழிச்சு சொல்லுவாங்க போது என் தம்பி சுர்ஜித்துக்கு இந்த காதல் விவகாரம் தெரிஞ்சிருச்சு. அப்போ இவன் போய் எங்கள் அப்பாட்ட சொல்லிடுறான். அப்பாட்ட சொன்னே அப்பா கூப்பிட்டு என்கிட்ட கேட்டார். அப்போ நான் அப்பாட்ட வந்து எந்த பொண்ணு சொல்லுவா, ஆமாம் நான் காதலிக்கிறேன்னு சொல்ல மாட்டேன்ல, இல்லைப்பா அப்படின்னு சொல்லி நான் நான் வந்து சமாளிச்சிட்டேன். அதுக்கப்புறம் சுர்ஜித்துக்கும் கவினுக்கும் என்ன உரையாடல் நிகழ்ந்துச்சுன்னு எனக்கு தெரியலை. சம்பவம் நடந்த இருபத்தி அதாவது கடந்த வாரம் ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கவின் வந்து என்னை பார்க்க வர்றது எனக்கு தெரியாது. அவங்க தாத்தாவுக்கு வந்து தலையில் அடிபட்டு சுவிட்சஸ் இருந்ததுனால அதை பிரிக்க வந்திருக்காங்க. மருத்துவமனைக்கு வந்து அவங்க தாத்தா, அவங்க அப்பா, அவங்க அம்மா, அவங்க மாமா எல்லாரும் வந்து நின்னாங்க. அதுக்கப்புறம் தான் கவின் வந்து வந்திருக்கிறது எனக்கு தெரியும். நாங்கள் உள்ளே போய் தாத்தாவுக்கான ட்ரீட்மெண்ட்டை பண்ணிட்டு இருக்கும்போது வெளியே வந்து பார்த்தா கவினை காணும். அப்போ கவின் எங்கே போயிட்டான்னு சொல்லி உங்கள் அம்மா வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அப்புறம் நானும் ஃபோன் பண்ணுறேன், ஃபோனு வந்து போகலை. சரி எங்கேயாவது போயிருப்பான், நான் வந்து ஃபோன் பண்ணி வர சொல்கிறேன், நீங்கள் பசிக்குதுன்னு சொன்னீங்களா போய் சாப்பிடுன்னு சொல்லி அவங்க அம்மாவையும் மாமாவையும் அனுப்பிச்சி வச்சுட்டு கவினுக்கு ஃபோன் பண்ண எனக்கு கிடைக்கல. அதுக்கப்புறம் தான் தெரியும் இப்படி ஒரு சம்பவம் நடந்துக்குது. இதில் எங்கள் அப்பா அம்மாவுக்கு எந்த தொடர்பும் கிடையாது, எங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லியிருக்காங்க.
நானும் கவினும் ரொம்ப ட்ரூவாக லவ் பண்ணோம். கொஞ்சம் செட்டில் ஆக டைம் தேவைப்பட்டுச்சு. மே தேர்ட்டீத் அப்போ வந்துட்டு சுர்ஜித்தும் கவினும் பேசிக்கிட்டாங்க. அப்போது அந்த டைமுக்குள்ள வந்துட்டு அப்பா கிட்ட சுர்ஜித் சொல்லிட்டான். சு அப்பா வந்துட்டு இந்த மாதிரி லவ் பண்ணுறியான்னு என்கிட்ட கேட்டப்ப, இல்லைப்பா நான் லவ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். ஏன்னா கவின் என்கிட்ட டைம் கேட்டிருந்தான், இன்னொரு சிக்ஸ் மந்த்ஸ் கழிச்சு சொல்லு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தான். அதனால வந்துட்டு நான் வந்துட்டு அப்பா கிட்ட அன்னைக்கு சொல்லலை. அதுக்குள்ளே நெக்ஸ்ட்டு அப்கமிங் மந்த்துக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு. ரெண்டு பேருக்குள்ளே என்ன கான்வர்சேஷன் போச்சுங்கிறது தெளிவாக தெரியாது. ஆனால் கவினுக்கு ஃபோன் பண்ணி சுர்ஜித் வந்துட்டு பொண்ணு கேட்க வாங்க, என் இவ மேரேஜ்க்கு மூவ் பண்ணாதான் அடுத்து என்னோடய ப்ரொஃபஷனை பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னான் அப்படிங்கிறது எனக்கு தெரியும் கண்டிப்பாக.
அதுக்கப்புறமா வந்து டுவெண்ட்டி செவன் என்ன நடந்துச்சு அப்படின்னா, அன்றைக்கி கவின் வராங்கிறது எனக்கு தெரியாது. நான் டுவெண்ட்டி எயிட் ஈவினிங் தான் வர சொல்லியிருந்தேன். அவங்க தாத்தாக்கு தலையில் சூச்சர்ஸ் இருந்ததுனால நான் வந்துட்டு ரூம் பார்த்துட்டு அட்மிட் பண்ணணும்னு யோசிச்சிருந்தேன். அப்போ வந்துட்டு ஆஃப்டர்நூன் மங்கம்மாள் சாலைக்கிட்ட வந்து நின்றுட்டு தான் எனக்கு வந்துட்டு தெரியவே செய்யும் அவங்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ டேரெக்டாக அவங்கள நான் அங்கே கூட்டிகிட்டு ஐபிக்கு கூட்டிகிட்டு போயிட்டேன். கூட்டிகிட்டு போயிட்டு கவின் உள்ளே வந்தான். பட் அவங்க அம்மா கிட்டேயும் மாமா கிட்டேயும் மட்டும்தான் நான் பேசிகிட்டு இருந்தேன். பேசிகிட்டே அப்படியே கவின் வெளியே போயிட்டான். அங்கேருந்து கிளம்புறப்ப தான் அவங்க மாமாவும் அம்மாவும் கிளம்புறப்ப தான் கவின் எங்கே அப்படிங்கிறதே நாங்கள் யோசித்தோம். நான் ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜர்ஸ்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ யோசிச்சுட்டு நான் வந்துட்டு சொன்னேன். அவங்க அம்மா வந்துட்டு கால் பண்ணாங்க, அவனுக்கு எடுக்கல. நானும் கால் பண்ண எடுக்கல. நீங்கள் வேணால் பசிக்குதுன்னு சொன்னாங்க அவங்க அம்மா, சாப்பிட போங்க நான் வேணால் வர சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு. ஸோ வந்துட்டு இது தேவையில்லாமல் நிறையா இஷ்டத்துக்கு யாரும் வதந்தியை கிளப்ப வேண்டாம். உங்கள் உங்களுக்கு தோணுது எல்லாத்தையும் பேசாதீங்க. எங்கள் அப்பா அம்மாவுக்கு இதில் எந்த சம்மந்தமுமே கிடையாது, அவங்களுக்கு தெரியாது. இதை இதோட விட்டுருங்க. எனக்கும் கவினுக்கும் என்ன நடந்ததுன்னு எனக்கும் அவனுக்கும் மட்டும்தான் தெரியும். எங்கள் ரிலேஷன்ஷிப் பற்றியோ எங்கள் ரெண்டு பேரை பற்றியோ இனி யாருமே தப்பாக பேச வேண்டாம். யாருக்குமே எதுவுமே தெரியாது. உண்மை தெரியாமல் எல்லோரும் நிறையா பேச வேண்டாம். எங்கள் அப்பா அம்மாவுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது. அவங்கள பனிஷ் பண்ணணும்னு நினைக்கிறது தப்பு. அவங்கள விட்டுருங்க.
அவங்க அப்பா அம்மாவுடைய தூண்டுதலின் பேரில் தான் சுர்ஜித் வந்து இந்த கொலையை பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த பெண் வந்து இவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாது, எங்கள் அப்பா அம்மாவுக்கு வந்து அந்த ஸ்பாட்டில் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலே விசாரித்து பார்த்த பிறகு முதல் நாள் சம்பவத்தில் கவின் கவினை சுர்ஜித்து அந்த மருத்துவமனையிலேருந்து எங்கள் அப்பா அம்மா கிட்ட வந்து நம்ம பேசலாம், நீங்கள் வாங்கன்னு சொல்லி கூட்டு போயிருக்கிறான். ஆனால் வீடு பூட்டி இருந்துக்கிற அப்பா அம்மா இல்லை. இவன் கொலையை பண்ணிட்டு அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறான், இந்த மாதிரி நான் பண்ணிட்டேன் அப்படின்னு. அவங்க அப்பா திருப்பி வந்து தான் அவர் வந்து பாளையங்கோட்டை காவல் நிலையத்தில் போயிட்டு அவரை வந்து ஒப்படைக்கிறார். அவராக தான் கொண்டு போய் சரண்டர் கொடுக்குறாரு. சரண்டர் கொடுத்து அதுக்கப்புறம் வந்து அது வழக்கு பதிவு செய்யப்படுது. இதில் உங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஏதாவது ரோல் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத சிபிசிஐடி இப்பொழுது விசாரிச்சு கொண்டிருக்காங்க. அதாவது சுதி சுர்ஜித்துடைய அலைபேசியிலேருந்து உங்கள் அப்பாவுக்கு கால் போயிருக்கா, தனிப்பட்ட உரையாடல் இருக்கா, சுபாஷினுடைய அலைபேசியிலேருந்து அவங்க அப்பாவுக்கு உரையாடல் போயிருக்கா, அவருடைய தனிப்பட்ட விவகாரங்களை என்கிறத சிபிசிஐடி விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது விசாரணை ஆரம்பிச்சு சிபிசிஐடி சொன்னாதான் தெரியும் சுர்ஜித்துடைய அப்பா அம்மா சரவணன் இந்த கிருஷ்ணகுமார் ரெண்டு பேருக்கும் இந்த கொலை வழக்கில் தொடர்பு இருக்கா இல்லையா என்பது. அவர்களுக்கு மீது போடக்கூடிய எஃப்ஐஆர் என்பது கொடுத்த புகாரின் அடிப்படையில் எஃப்ஐஆர் போடப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு ஒழிய இந்த ரெண்டு பேருக்கும் தொடர்பு இருக்கா தொடர்பு இருக்கான்னு இன்னும் தெரிய வர அது சிபிசிஐடி விசாரணை இன்னைக்கு தான் தொடங்கியிருக்காங்க. அதுக்கு உள்ளேயே சமூக வலைதளத்தை தீர்ப்பு எழுதியாச்சு. அவங்க அப்பா அம்மா மூஞ்ச பார்த்தாலே தெரியுது ரெண்டு பேரும் சாதி வெறி பிடிச்சவங்க, இந்த இவரை பார்த்தாலே தெரியுது சாதி வெறி பிடிச்சவங்க, மூஞ்ச பார்த்தா சாதி வெறி பிடிச்சவனு எப்படி தெரியும்னு தெரியல எனக்கு. அதாவது ஒரு ஒரு குறைந்தபட்ச நியாயம், குறைந்தபட்ச ஒரு அறத்தோட பேசணும்.
மரியாதை தம்பி தம்பி கவின்குமாருடைய கொலையை உலகத்தில் எவனாலும் நியாயப்படுத்த முடியாது. அது அப்பட்டமான ஆணவ படுகொலை. சுர்ஜித் தன்னுடைய அக்கால வந்து ஒரு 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 தன்னை விட கீழான ஒரு சாதியை சார்ந்த ஒருத்தன் காதலிச்சிட்டான். கீழான சாதின்னு ஒன்று கிடையாது, ஆனால் அவனுடைய மனநிலை அப்படி நினைச்சிருக்கிறான். கீழான சாதியை சார்ந்த ஒருத்தன் வந்து காதலிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி அவன் வெட்டி கொடுத்தான். இன்னொரு ரெண்டு பேருக்குமான உரையாடல் என்ன, ஒரு மாதம் என்ன பேசிக்கிட்டாங்க, மே மாசமே சுர்ஜித்துக்கு தெரிஞ்சிருக்குன்னு சொல்லி சுபாஷினி சொல்றாங்க. அப்போ மே மாதத்திலிருந்து இந்த ஜூன் ஜூலை ரெண்டு மாசம் ரெண்டு பேருக்குமான உரையாடல் இருந்துச்சு. ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டாங்க, எப்படி வந்து சுர்ஜித் கூப்பிட்டோன்னே அவன் பைக்கில் ஏறி போனான் அப்படிங்கிற பல கேள்விகள் இப்பொழுது எழுந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாத்தையும் தாண்டி சோசியல் மீடியாவில் உட்காந்துக்கிட்டு ஒரு பொண்ணோட போட்டோ எடுத்துவிட்டு அந்த பொண்ணோட கேரக்டர் அசாசினேட் பண்ணி இப்படியெல்லாம் அவன் கூட ஊர் சுத்தும் போது தெரியலையா, அவங்க கூட அது பண்ணும்போது தெரியலையா, அவங்க கூட இது பண்ணும்போது தெரியலையா, இப்போ நீ ஏமாத்திட்டு போயிட்ட, இப்போ நீ வந்து காதலிக்குன்னு வாக்குமூலம் கொடுத்துட்ட, யார்கிட்ட கொடுத்தாங்க யாருக்கும் தெரியாது. இது யார் தெரியுமா முத முதல்ல போட்டது? தமிழ்நாட்டில் நடுநிலை ஊடகம் என்று தன்னை காட்டிக் கொடுக்கிற திமுக குடும்பத்தை சார்ந்த தினகரன் என்கிற இந்த அயோக்கிய ஊடகம் தான் இதை ஒரு பெட்டி செய்தியா போடுறதான். பெண் டாக்டரிடம் விசாரணை, நீங்க பெண் டாக்டர் விசாரிச்சதுல அந்த கவினை வந்து காதலிக்கலன்னு அந்த பெண்ணு சொல்லிருச்சு அப்படின்னு சொல்லி செய்தியை போடுறது இந்த கலாநிதி மாறன் தயாநிதி மாறனுடைய தினகரன். இந்த அயோக்கிய பைய ஊடகத்தில் போடுற செய்தி எல்லாமே பொய் செய்தி என்பதற்கு இது முக்கியமான சான்று. அதே போல என்னை என்ஐஏ வழக்கில் வந்து விசாரணைக்கு உட்படுத்த போதும் saattai duraimurugan வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் சிக்கியது, துப்பாக்கி சிக்கியது, கட்சிக்குள் தனி ரூட் எடுக்கும் saattai, கட்சியை உடைக்கும் சாட்டுன்னு சொல்லி கேவலமாக திராவிடத்தனமாக செய்தி வெளியிட்ட இந்த கேடுகட்ட கேவலப்பட்ட தினகரன் தான் இப்பொழுதும் இந்த பெண்ணுக்கு எதிராக ஒரு செய்தியை வெளியிட்டு ஒட்டு மொத்தமா ஒரு பெரிய கலவரத்தை உருவாக்க பார்த்திருக்கிறது. இப்போ அந்த பெண்ணை குறித்து சமூக வலைதளங்கள் அவ்வளவு ஆபாசம், அவ்வளவு இழிவா, அவ்வளவு கேவலமான கருத்துக்கள். உங்களுக்கு எல்லாருக்கும், நமக்கும் எனக்கும் சேர்த்து கவின்குமாருடைய மரணம் என்பது செய்தி. அந்த பெண்ணுக்கும் அந்த கவின்குமாருடைய குடும்பத்துக்கும் அது வலி. அந்த குடும்பத்துக்கு எவ்வளவு வலி இருக்கோ அதுக்கு இணையான வலி சுபாஷினிக்கு இரு சத்தியமா இருக்கும், வாழ்நாள் முழுமைக்கு இருக்கும். ஆசை ஆசையா காதலிச்ச ஒருத்தனோட கரம் பிடிக்க முடியல, அவனோட வாழ முடியல, அவன் தன்னுடைய சொந்த தம்பியாலே வெட்டி கொலை செய்யப்பட்டுட்டான். அதுல இவ்வளவு பெரிய இழிவை நம்ம சுமந்துட்டோம்னு சொல்லி அந்த பெண்ணுக்கு இருக்கிற வலியை போல வேற யாருக்கு இருக்க முடியாது. அதை எவனுமே உணராம நம்ம வீட்டில் நம்ம அக்கா தங்கச்சி, நம்ம சித்தப்பா பெரியப்பா பிள்ளை, நம்ம மாமன் பிள்ளை இந்த மாதிரி நடந்திருந்தா நம்ம அந்த புகைப்படத்தை எடுத்து பகிர்வோமா? உன் அக்கா உன் தங்கச்சி உன் பொண்டாட்டி போட்டோன்னா பத்திரமா வச்சுக்குவேன். அடுத்தவன் வீட்டு புள்ளன்னா அந்த போட்டோவை எடுத்து என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் கமெண்ட் போடுறேன்னா இந்த இது இந்த மனநிலைக்கு பேர் என்ன? முதல்ல ஒரு பக்கம் கவினை திட்டி ஒரு கூட்டம், கவின் உனக்கு தேவையா இது, இந்த சாதியை கா காதலிச்சா இப்படி நடந்துரும்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு கவின் இறந்து போன கவினுக்கு அட்வைஸ். அவன் இறந்தே போயிட்டாரு. இறந்து போனவனுக்கு அட்வைஸ் பண்ணி இன்னும் இன்னும் இந்த சாதியில காதலிச்சாலே வெட்டுவாங்க, இந்த சாதியில காதலிச்சாலே கொல்லுவாங்க, அது உனக்கு தெரியாதா, நீ உன்னை பார்த்தாலே தெரியுது நீ தப்பானவன் அப்படின்னு கவின் தன்னுடைய ஐடி நிறுவனங்களில் பணி செய்யும் பொழுது சக ஊழியரோடு நண்பர்களோடு அவனோட கொலிக்கோடு எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் எடுத்து போட்டு அவருடைய கேரக்டர் அசஸ் பண்ணுது. அவன் பல பெண்களோட பழக்கம் வச்சிருக்கிறான், பல பெண்களோட தொடர்பு இருந்தான், அதனால தான் சுர்ஜித் கொண்டிருப்பான் அப்படின்னு இவங்களே ஒரு படம் பார்த்த கதை சொல்ற மாதிரி உட்கார்ந்து விட்டு ஒரு சாதாரண நிறுவனங்களை பணி செய்யும் பொழுது நண்பர்களோடு சக நண்பர்களோடு புகைப்படம் எடுத்துக்கொள்ள வழக்கம். அந்த புகைப்படத்தை சோசியல் மீடியாவில் பகிர்ந்துக்கிறான். இவன் யாரும் இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம் பண்ணி உட்கார்ந்து கண்டுபிடிக்கல. எல்லாமே சமூக வலைதளங்களில் பகிரப்பட்ட படங்கள். அந்த படங்களை எடுத்து ஒரு கூட்டம் கவினுக்கு எதிரான ஒரு பரப்புரையை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் சுர்ஜித், அவன் ஒரு சாதி வாரி பிடிச்சி சாதி வெறி பிடிச்சான் அவன் சாதி வெறி பிடிச்சான் வெட்டியிருக்கிறான், அது மாற்றுக்கிறதே கிடையாது. அவனை அவனை அவனுடைய புகைப்படம் எடுத்து போட்டு அவன் அருவா வச்சது, அவன் ரீல்ஸ் போடுறது, சமூக வலைதளம் உட்காந்துக்கிட்டு அவன் வந்து என்னென்ன பண்ணணும் அதையெல்லாம் எடுத்து போட்டு அவனை திட்டுறது ஒரு கூட்டம். இன்னொன்று அவனை புகழ ஒரு கூட்டம். மாவீரன் சுர்ஜித் பாசறை, ஒரு கொலையை பண்ணிடக்கூடாது, உடனே மாவீரனாக்கி அவனுக்கு பாசறையாக்கி அவன் வாழ்க்கையை நாசமாக்கிறது. அவன் எவனோ வந்து கோபம் கொண்டு ஒரு சாதி வெறி பிடித்து அவன் ஒரு கொலையை பண்ணிடுறான். கொலையை பண்ணிட்டு வெளியே வந்தா, இல்லை கொலை பண்ணிட்டு பெயிலில் வந்தா, இல்லை கொலை பண்ணிட்டு அவன் வந்து கொலை வழக்கு வந்து வந்தா, அடுத்து அவனுக்கு ஒரு பாசறையை கட்டி அவன் வாழ்க்கையை நாசமாக்குறது. எப்படி கவின் ஒரு படித்த இளைஞனோ அதே போல சுர்ஜித்தும் படித்த இளைஞன். அவனும் வந்து நல்லா படிச்சிருக்கிறான், நேஷனல் லெவலில் அத்லெட் பிளேயராக இருந்திருக்கிறான், கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான கோப்பைகளை கப்பு வாங்கியிருக்கிறான். இவ்வளவு கோப்பைகளை வாங்கி இவ்வளவு பெரிய அத்லட்டாக இருந்து இந்திய அளவில் விளையாட வேண்டிய ஒரு இளைஞன் சாதியினால தன் வாழ்க்கையை அழிச்சிருக்கிறான். இந்த இடத்துல தான் ஒரு கேள்வி பிறக்குது. இவ்வளவு கோப்பைகளை வாங்கியவன், நல்லா படித்தவன், ஒரு பெரிய லெவலில் ஒரு டைரக்டாக ஒரு ஒரு யூபிஎஸ்சி தேர்விலையோ இல்லை வந்து டிஎன்பிஎஸ்சி எழுதினாலோ இல்லை வந்து ஒரு மிகச்சிறந்த காவல்துறை அதிகாரியாக வந்திருக்க வேண்டியவன், காவல்துறை குடும்பத்தை பிறந்ததுனால இல்லை வேற ஒரு துறையில் வந்திருக்க வேண்டியவன் தன் வாழ்க்கையவே அழிப்பதற்கு அந்த பெற்றோர்கள் துணை போயிருப்பாங்களா? எந்த பெற்றோராவது வெட்டுனா உள்ள போவாங்கன்னு நமக்கு தெரியுதோ இல்லையோ, போலீஸாக இருக்கக்கூடிய எஸ்எஸ்ஐயா இருக்கக்கூடிய அப்பா அம்மாவுக்கு தெரியும். அப்போ எந்த அப்பா அம்மா படித்த பையனை, ஒரு நல்ல பையனை, ஒரு அது அவன் அது வரைக்கும் அவனுக்கு கேஸ் ரெக்கார்டு எதுவுமே இல்லை, ப்ரீவியஸ் கேஸ் எதுவும் இல்லை, ஒரு அடிதடி வழக்கோ கொலை வழக்கோ கொள்ளை வழக்கோ ஒரு ஒரு சின்ன சண்டை வழக்கு கூட அந்த அவன் மேலே இல்லை. அப்போ அப்படிப்பட்ட பையனை நீ போய் வந்து வெட்டுறா, வெட்டி வந்து ஜெயிலில் போய் நீ போய் ரிமாண்ட் ஆகுடா, வெட்டுனா கண்டிப்பாக வந்து தூக்கு தண்டனை வரைக்கும் கிடைக்கும். அது குறைந்தபட்சம் சாகும் வரை சிறை, ரொம்ப மினிமம் ஆயுள் தண்டனை, பத்து வருஷம் ப களி திங்க போகிறது உறுதி. அப்படிங்கும்போது அப்படி தன் வாழ்க்கையவே அழிஞ்சு போகிறதுன்னு தெரிஞ்சும் தன் பையனை போய் வெட்டுன்னு எந்த அப்பா அம்மாவது சொல்லுவாங்களா? அதுவும் படித்த வேலையில் இருக்கக்கூடிய காவல்துறை கூடிய அப்பா அம்மா சொல்ல வாய்ப்பு இருக்காங்கன்னா சத்தியமா இல்லை. அப்போ இந்த அப்பா அம்மாவுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி சுபாஷினி அவர்கள் கொடுத்த காணொலிக்கு பின்னாடி உண்மைத்தன்மை இல்லாமல் இல்லை. இதை சிபிசிஐடி முழுமையாக விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம அதை உறுதிப்படுத்த முடியும் அவங்களுக்கு இருக்கா இல்லையாங்கிறது. சுபாஷினியினுடைய காணொலி, அதே போல படித்த ஒரு பையனை எந்த அப்பா அம்மாவும் கொலை செய்ய அனுமதிக்க போறது கிடையாது. இன்னொன்று அந்த இடத்துலையும் அவங்க ஸ்பாட்லையும் இல்லை. அதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு வந்தால் அவங்க அப்பா ஓடி வந்து அவனை ரிமாண்டு கூட்டு போயிருக்காரு. இதுதான் நடந்திருக்கு, இதுதான் யதார்த்தம், இந்த உண்மை. இப்போ இவன் ஒரு தடகள வீரனாக ஒரு பெரிய ஆளா வர வேண்டியவன் தன் சாதியால விழுந்திருக்கிறான். இவனை ஒரு கூட்டம் கொண்டாடுது. இப்படி வந்து அவன் எவ்வளோ பெரிய வீரன் தெரியுமா? அவன் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? வீரங்கிறது என்ன? ஒருத்தனை அருவாள் எடுத்து வெட்டுறது வீரமா? தன் சாதிக்காக ஒருத்தனை போட்டு தள்ளுறது வீரமா? யோ, திருநெல்வேலி முழுக்க ஆற்று மணல் கொள்ளை நடக்குது, கனிம வள கொள்ளை நடக்குது, மிகப்பெரிய மலைகளை வெட்டி வித்துக்கிட்டு இருக்கான். அதை வந்து தடுத்து ஒரு ஒரு கனிம வள கொள்ளை தடுத்த ஒரு முதலாளியை வெட்டி கொன்னேன், ஒரு ஆற்று மணலை கொள்ளையடிக்க போனா அவனை வெட்டி கொன்னேன் அப்படின்னா அது வீரம்னு சொல்லலாம். உயிரை கொடுத்து பத்து பேரை காப்பாத்துறது வீரமா, இல்லை இன்னொரு உயிரை எடுப்பது வீரமா? வீரம் என்பது உயிரை எடுப்பதல்ல, பத்து பேரை காப்பாதான வீரம் சொல்லி தெய்வ திருமண முத்துராமலிங்கத்தேவர் சொல்றாரு. அந்த வழியில வந்தவனு சொல்லிட்டு ஒருத்தனை வெட்டுறது, அவனை அடிக்கிறது, அவனை மிதிக்கிறது, அவனை கொல்றது, இது வீரம்னு எவன் கற்றுக் கொடுத்தது? அருவாளை தூக்கி ரீல்ஸ் போடுறது வீரம், வேலை தூக்கி ரீல்ஸ் போடுறது வீரம், அதை வாழை தூக்கிட்டு ரீல்ஸ் போடுறது வீரம், ஷார்ட்ஸ் போடுறது, யூடியூப்ல பேசுறது, இது வீரமா? இங்கே ஒரு மணல்ல இருக்கு. ஒரு ஒரு வழக்கோ ஒரு கொலையோ ஒரு பிரச்சனையோ அது பிரபலப்படுத்தப்படணும், அது பெரிதாகணும். அது பெரிதாகி பிரபலப்படுத்தப்பட்டால் மட்டும்தான் இங்க பல பேர் வாய் திறப்பான், இல்லைன்னா வாய் திறக்க மாட்டான். அஜித்குமாருடைய கொலை வழக்குக்கு பேசிய பல குரல்கள் கவின்குமாருக்கு ஒலிக்கல. கவின்குமாருக்கு பேசும் சில குரல்கள் அஜித்குமாருக்கு ஒலிக்கல. அது சாதிய ஆணவ படுகொலை கவின்குமாருக்கு நடந்தது அப்படின்னா இது ஒரு அதிகாரத்தினுடைய ஆணவ படுகொலை, இது ஒரு ஆணவ திமிரு. இங்க ஒரு தனி மனிதன் சுர்ஜித் என்கிற ஒரு பையன் தன்னுடைய அக்காவை இன்னொரு சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞன் காதலிக்கிறான்னு தெரிஞ்சு அவன் வெட்டி கொல்றான். ஆனா இங்க ஒரு சிஸ்டம், ஒரு அமைப்பு, ஒரு அதிகார வர்க்கம், ஒரு ஒரு காவல்துறை தலைமை, ஒரு எஸ்பி, ஒரு டிஎஸ்பி, ஒரு தனிப்படை எல்லாம் சேர்ந்து மொத்தமா ஒரு இளைஞனை நாற்பத்தெட்டு இடங்கள்ல மண்டையில மண்டையிலிருந்து கால் நரம்பு வரைக்கும் அடிபடுற அளவுக்கு துடிக்க துடிக்க ரெண்டு நாள் வச்சு கொலை செய்கிறான். இதுக்கு பேர் என்ன? இதுவும் ஒரு வகையான ஆணவ திமிர் கொண்ட படுகொலை தான். இதுக்கு பல குரல் ஒலிக்கல, இதுக்கு ஒரு ஒரு குரல் ஒலிக்குது. இதை தாண்டி இதே போல காதலித்ததுனாலேயே ஒரே சாதியை சார்ந்த படுகொலைகள், அது ஆணவ படுகொலை வராதா? தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தை சார்ந்த எட்டயபுரம் பக்கத்தில் வீரப்பட்டினம் கிராமம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நடக்குது. மாணிக்கராஜ் ரேஸ்மா ரெண்டு பேரும் காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிறாங்க. இந்த ரேஸ்மாவுடைய அப்பா லாரி ஓட்டுநர். அவர் என்ன பண்றாரு, என் பொண்ணை எப்படா நீ கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரே சமூகத்தை சார்ந்த ரெண்டு பேர் மாணிக்கராஜ் ரேஸ்மா படுகொலை செய்யப்படுறாங்க. எது? ஆணவ படுகொலை. இதுக்கு தான் சொல்றோம், நீங்க வந்து ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞனோ ஒரு பெண்ணோ ஒரு உயர் சமூக ஒரு இடைநிலை சமூகத்தை சார்ந்த ஒரு ஓபி ஏபிசி பிசிஎல் எம்பிசி சேர்ந்த ஒரு பையனையோ பொண்ணையோ கல்யாணம் பண்ணிக்கிட்டா இதுல வெட்டி கொலை செய்யப்படும் பொழுது இது ஆணவ படுகொலையாக மாறுகிறது, இதுல வன்கொடுமை வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. ஆனா ஒரே சமூகத்துக்குள்ள ஆணவ படுகொலை நிகழ்ந்தால் அது எப்படி பதிவு செய்யப்படும்? அதனாலதான் ஆணவ படுகொலைக்கு என்று தனிச்சட்டம் கொண்டு வந்தால் மட்டும்தான் இந்த ஆணவ படுகொலைகளை தடுக்க முடியும். நீங்க ஒரு ஒரு ஷெட்யூல் கேஸ்ட் ஒரு பிசி, ஒரு ஷெட்யூல் கேஸ்ட் ஒரு எம்பிசி கொலைகளை விட ஒரே சமூகத்துக்குள்ள, எஸ், ஒரு ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞன் அதே பட்டியல் சமூகத்தை சார்ந்த இன்னொரு பெண்ணை, சொல்லப்போனால் கவின்குமாருடைய சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞன் இன்னொரு பெண்ணை வந்து காதலிக்கிறான். அதுக்கு வந்து அந்த பெற்றோர்கள் வந்து வெட்டி கொள்றாங்க. அந்த மாதிரி நடந்துக்குது. ஒரு அருந்ததியர் தேவேந்திரர் கொலை நடந்துக்குது, பறையர் தேவேந்திர பறையர் அருந்ததியர் கொலை நடந்துக்குது, அருந்ததியர் பறையர் கொலை நடந்திருக்கு. எப்படி எத்தனையோ கொலைகள் நடந்திருக்கு தமிழ்நாட்டில். கவுண்டர் கவுண்டருக்குள்ள நடந்திருக்கு, தேவர் தேவருக்குள்ள நடந்திருக்குது, ம மறவர் மறவருக்குள்ள நடந்திருக்குது. தூத்துக்குடியில மூணாவது மைல் நிற்கிற கார்த்திகா மாரி செல்வம், யாரும் மறந்திருக்க முடியாது இந்த புகைப்படத்தை. ரெண்டு குழந்தைகளும் ஆசை ஆசையாக காதலித்து கல்யாணம் பண்ணலாம்னு நினைக்கும் பொழுது கார்த்திகாவும் மாரி செல்வத்தையும் துண்டு துண்டாக, கல்யாணம் முடிஞ்சு சரியா மூணு நாள் துண்டு துண்டாக வெட்டி போட்டார். அவருடைய தந்தை, அவருடைய அண்ணன், அவருடைய பெற்றோர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு கேங் ஃபார்ம் பண்ணி வெட்டி வீசினாங்க. இங்கே ஒரே சமூகத்தை சார்ந்த வரலாறு இருந்தாலும் இங்கே ஏற்றத்தாழ்வு, ஏன்னா கொஞ்சம் பையன் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்ட பையன், பொருளாதாரத்தில் வீக்கான பையன், அதனால் வெட்டி கொண்டாடினாங்க. ஆனால் உண்மை விசாரித்து பார்த்தா அந்த பெண் ஒரே சமூகமாக இருந்தாலும் பிரிவு வேற. இவங்க கள்ளர் சமூகத்தில் சார்ந்த ஒரு பிரிவு பையன், அந்த பொண்ணு வந்து மறவர் சமூகத்தை சார்ந்தவர். ஆனால் வெளியே பார்க்கும்போது ஒரே சாதி தான் அப்படின்னு முடிச்சிட்டாங்க. ஆனால் ஒரே சாதி இல்லை, அங்கே சாதி பிரச்சனை தான். நீ வந்து என் சமூகத்தை சார்ந்த என்னுடைய பெண்ணை நீ எப்படா கல்யாணம் பண்ணுவ அப்படின்னு சொல்லி அந்த பையனையும் பொண்ணையும் வெட்டி வீசினார் அவங்க அப்பா முத்துராமலிங்கம். இது வரைக்கும் அந்த அது வந்து பெரிய பேசுவது பொருளாக மாறல, வெளியே வரல. அவங்க வெளியே வந்திருப்பாங்க, வெளியே வந்து அவங்க அடுத்தடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருப்பாங்க, சோலி முடிஞ்சிச்சு. அதே போல கிருஷ்ணகிரி சார்ந்த கிட்டப்பட்டி அப்படின்னு ஊரில் ஜெகன் சரண்யா, ஒரே சமூகம், காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி சரியா ஒரு மாசத்துல அந்த சரண்யாவுடைய தந்தை கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலையில வண்டியை மறிச்சு, இருசக்கர வாகனத்தை மறிச்சு துண்டு துண்டா வெட்டுனாங்க. ஒரு எல்லாரும் செல்ஃபி எடுத்துக்கிட்டு ஒருத்தன் வந்து தடுக்கலை. அப்புறமா தான் ஒரே சமூகத்தை சார்ந்த ரெண்டு பேரும் வெட்டி கொலை, பொருளாதார ஏற்றத்தாழ்வுலாம் வெட்டி கொலை அப்படின்னு வெளியே வந்துச்சு. ஆனால் ஒரு ஆணவ படுகொலை. அதுக்கு ஆணவ படுகொலைக்கான சட்டம் இயற்றப்பட்டுச்சா? ஆணவ படுகொலைக்கான வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சா? இல்லை. இப்போ அங்கே வன்கொடுமை வழக்கும் பதிவு செய்யப்படாது, ஒரு கொலை வழக்காக பதிவு செய்யப்பட்டு உள்ளே போவார். அப்புறம் ஆறு மாதத்தில் ஒரு பெயிலில் வருவார், குண்டாசு போட்டால் எட்டு மாதத்தில் வெளியே வருவார், முடிஞ்சு போயிடுச்சு. அதனால தான் ஆணவ படுகொலைக்கென்று தனிச்சட்டம் ஏற்றினா மட்டும்தான் இந்த ஆணவ படுகொலை என்பது இங்கே இடைநிலை சமூகமாக இருக்கக்கூடிய ஒரு சமூகம், ஒரு பட்டியல் சமூகத்தையோ இல்லை பட்டியல் சமூகத்துக்கு கீழே ஒரு சமூகத்தையோ இல்லை, ஒட்டுமொத்தமாக யார் காதல் என்ற பெயரில் காதலித்ததனால் தன் மகளையோ மகனையோ யார் வெட்டி கொண்டாலும் அவர்கள் மீது இந்த கொடுமையா இந்த சட்டம் பாயும் அப்படின்னு ஒன்று இருந்தால் மட்டும்தான் இது கொஞ்சமாவது குறையும். நமக்கு வெளியே தெரிஞ்சு கவின்னு, வெளியே தெரிஞ்சு கோகுல்ராஜ், வெளியே தெரிஞ்சு இளவரசன், அது மாதிரி ஆயிரக்கணக்கான பேர் தமிழ்நாட்டில் கொல்லப்பட்டிருக்காங்க. சமூக வலைதளங்களை உட்கார்ந்து கொண்டு அடுத்தவன் என்ன நினைப்பான், அது ஒரு உயிர் தானே, அந்த உயிருக்கு என்ன ஆயிரும் அப்படின்னு கவலைப்படாம சுபாஷினி குறித்து தொடர்ச்சியா அந்த ரெண்டு பேருக்கான உரையாடலை எடுத்து வெளியிட்டலாம். அவன் தாண்டா அயோக்கிய நாய், அயோக்கிய நாய்.
எதுக்கு அந்த ரெண்டு வார உரையாடல் எடுத்து வெளியே போடணும்? அந்த ஸ்கிரீன்ஷாட் எப்படி வெளியே வந்துச்சு? ஏன் வரணும்? இப்போ ஒரு காவல்துறை அதிகாரி என்னுடைய அலைபேசியை பிடுங்கி ஒரு செல்போன் எடுத்து வெளியிடுறாரு. அவருக்கும் கவினுக்கும் சுபாசினிக்குமான உரையாடலை எடுத்து வெளியிடுபவனுக்கும் என்ன வித்தியாசம்? ஏன் வெளியிடணும்? அப்படியே தெரியுது, அப்பட்டமா தெரியுது அது ஆணவ படுகொலைன்னு. யாரும் மறுக்க முடியாது. சுபாஷினி வந்து விளக்கம் கொடுக்கவே இல்லை, சுபாஷினி வந்து மறுப்பு சொல்லவே இல்லை, சுபாஷினி வாக்குமூலமே கொடுக்கல. இன்னைக்கு தான் அந்த பொண்ணு உட்காந்து வாக்குமூலம் கொடுக்குது. அதுக்கு முன்னாடியே ஒரு ஃப்ராடுக்கார தினகரன் போட்ட செய்தியின் அடிப்படையில், ஒரு அயோக்கியத்தனமான ஊடகம் வெளியிட்ட செய்தியின் அடிப்படையில் அந்த பெண்ணுக்கும் பையனுக்குமான உறவை கொச்சைப்படுத்தி எவ்வளவு ஆசை ஆசையாக காதலிச்சிருப்பாங்க, அந்த புகைப்படத்தெல்லாம் எடுத்து போட்டு பாருங்க அப்படின்னு போட்டு அசிங்கப்படுத்துவது என்பது மீண்டும் ஒரு முறை கவினை கொலை செய்வதற்கு சமம். இன்னொரு முறை நீங்க கொலை செஞ்சிருக்கீங்க.
saattai எடுத்து நாட்டை திருத்து.